நான் தேர்ந்தெடுத்த புத்தகம் கிழவனும் கடலும். இது எர்னஸ்ட் ஹெமிங்வேவால் எழுதப்பட்டது. இந்த புத்தகத்தில் அவர் மனிதனின் போராட்டங்கள், துன்பங்களின் போது மனிதனின் மனநிலை எவ்வாறு இருக்க வேண்டும் மற்றும் மனிதனுக்கு எவ்வளவு பொறுமை தேவை என்பதை நன்கு எடுத்து காட்டியுள்ளார். எர்னஸ்ட் ஹெமிங்வே ஜூலை 21, 1899 அன்று பிறந்தார். ஹெமிங்வே தனது வாழ்க்கையில் பல்வேறு அனுபவங்களை கொண்டிருந்தார். அவர் முதலாவது உலகப் போரில் பங்கு பெற்றார். இதற்கு பிறகு ஒரு பத்திரிகையாளர் மற்றும் பின்னர் ஒரு எழுத்தாளர் ஆகியவையாக செயல்பட்டார். 20ஆம் நூற்றாண்டின் கற்பனை இலக்கியத்தில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியவர். இவர் எழுதிய கிழவனும் கடலும் புத்தகத்திற்காக நோபல் பரிசு கிடைத்தது. இது எங்கள் 6ஆம் வகுப்பு பாடப்பகுதியில் ஒரு சிறு கதையாக அமைந்தது. மேலும் என் தந்தை இந்த புத்தகத்தை படித்த பின் அதில் இருக்கும் தத்துவங்களை கூறிய பொழுது எனக்கு படிக்க வேண்டும் என்ற ஆர்வம் உண்டானது. இயற்கையை எதிர்த்து மனிதன் எவ்வளவு தூரம் போராடி வெற்றி பெற முடியும் என்பதையும், தோல்வியிலும் ஒரு வகை வெற்றி உள்ளது என்பதையும், அதில் இருக்கும் முக்கிய கதாபாத்திரம் காட்டும் நம்பிக்கையும் பொறுமையும் எதையும் சாதிக்கலாம் என்ற எண்ணத்தை ஊட்டுகிறது. அது மட்டுமின்றி ஹெமிங்வேவின் சுவாரஸ்யமான எழுத்தும் இதை மேலும் மேலும் படிக்க வேண்டும் என்ற ஆர்வத்தை தூண்டியது. மீன் பிடிக்கும் ஓர் 80 வயதுக்கு மேற்பட்ட கிழவனான சாண்டியாகோவும் புதிதாக மீன்பிடிக்க கற்றுக்கொள்ள விரும்பும் ஒரு சிறுவனான மனோலினும் தான் இக்கதையின் கதாபாத்திரங்கள். சாண்டியாகோ கடலுக்கு சென்றால் மீன் இல்லாமல் திரும்பி வந்ததே இல்லை. ஆனால் 84 நாட்களாக அவருக்கு ஒரு மீனும் மாட்டவில்லை. இதனால் மனோலின் பெற்றோர்கள் அவனை வேறு மீனவர்களுடன் கடலுக்கு அனுப்பிவிடுகிறார்கள். கடலுக்கும் சாண்டியாகோக்கும் நடக்கவிருக்கும் போராட்டத்தின் முதல் நாள் நண்பகலில் அவர் தூண்டிலை வீசிய பொழுது ஒரு பெரிய மார்லின் என்ற மீன் அவரது இரையை எடுத்துக்கொண்டது. மிக பெரும் போராட்டத்தின் மூன்றாவது நாளில் சாண்டியாகோ அவர் பக்கத்தில் மீனை இழுக்க அவரிடம் இருந்த அனைத்து உடல் மற்றும் மன வலிமையும் பயன்படுத்தி ஒரு ஈட்டி கொண்டு மார்லினை குத்தினார். களைப்படைந்த வயதான மனிதர் இந்த போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வருவதுதான் கதை. சாண்டியாகோ முடிந்தது என்று நினைத்த போராட்டம் அப்பொழுதுதான் ஆரம்பித்தது. அந்த மார்லின் மீனை உண்ண சுறாக்கள் வந்தன. சாண்டியாகோ தனது ஈட்டியை கொண்டு அதை குத்திக் கொள்கிறார். அப்பொழுது அந்த ஆயுதத்தை இழந்து விடுகிறார். அவர் அடுத்த சுறாக்களிடமிருந்து விடுபட தன் படகு துடுப்பு முனையில் அவருடைய கத்தியால் சீவி ஒரு புதிய ஈட்டியை செய்கிறார். மொத்தமாக 5 சுறாக்கள் கொல்லப்படுகின்றன.
இந்த கதையின் மூலம் நாம் பெறும் முக்கியமான செய்தி மனித ஆற்றலின் வலிமையும் தன்னம்பிக்கையின் ஆழமும் முயற்சியின் முக்கியத்துவமும் ஆகும். இக்கதையின் மூலம் நாம் தெளிவாக புரிந்து கொள்ளக்கூடிய சில முக்கியமான கருத்துகள் என்னவென்றால், முதியவரான சாண்டியாகோ தனியாக போராடி பெரிய மீனை பிடிக்க முயற்சிப்பது மூலம் மனிதனின் ஆற்றல் எவ்வளவு வலிமையானது என்பதை காட்டுகிறது. அவர் தன்னம்பிக்கையையும் தன் மன உறுதியையும் காட்டுகிறது. சாண்டியாகோ எவ்வளவு சிரமங்களை எதிர்கொண்டிருந்தாலும் அவர் முயற்சியை விடாமல் தொடர்ந்து போராடுகிறார். இது முயற்சியின் முக்கியத்துவத்தை உணர்த்துகிறது. முதியவரின் நம்பிக்கை அவரை முன்னேற்றுகிறது. மிகுந்த சிரமங்களை எதிர்கொண்டிருந்தாலும் அவர் தன்னம்பிக்கையை இழக்கவில்லை. இதிலிருந்து நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் நம்மளை வாழ்வில் முன்னேற்றும் என்பதை அறியலாம். இறுதியில் வெற்றி அடையாமல் மீனை இழந்திருந்தாலும் அவர் போராட்டத்தின் மூலம் அடைந்த மன நிறைவை நாம் காணலாம். வாழ்க்கையில் தோல்வியும் வெற்றியும் அவசியமானவை என்பதையும் அதை எப்படி அணுக வேண்டும் என்பதையும் கற்றுக் கொடுக்கிறது. இந்த கதையின் மூலம் நாம் வாழ்க்கையின் சிரமங்களை எவ்வாறு எதிர்கொள்ள வேண்டும், நம்பிக்கை மற்றும் தன்னம்பிக்கையுடன் எவ்வாறு முன்னேற வேண்டும் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளலாம். இந்த கதையின் மொழிநடை மிகவும் தனித்துவமானதாகும். எர்னஸ்ட் ஹெமிங்வே தனது எழுத்து பயணத்தில் எளிமையான மற்றும் நேரடியான மொழிநடையை பயன்படுத்தியுள்ளார். இதன் மூலம் கதையின் ஆழமான உணர்வுகளை மற்றும் மனநிலைகளை தெளிவாக புரிந்து கொள்ள முடிகிறது. கதையின் நடை எளிமையாகவும் எளிதில் புரியக்கூடியதாகவும் உள்ளது. இது கதையின் கதாபாத்திரங்களின் உணர்ச்சிகளை புரிந்து கொள்ள உதவுகிறது. கதை சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம் என்னவென்றால், வெற்றியோ தோல்வியோ போராடுவதுதான் முதல் படி. இந்த கதையை எந்த ஒரு வயதினரும் படிக்கலாம். 12லிருந்து 18 வயது மாணவர்கள் கதையின் ஆழமான உணர்வுகளையும் மனிதத்தன்மையையும் வலிமையையும் தன்னம்பிக்கையும் இதிலிருந்து புரிந்து கொண்டால் வாழ்வில் முன்னேறலாம். கிழவனும் கடலும் என்ற தமிழ் மொழிபெயர்ப்பு நூல் எல்லா தமிழ் புத்தகக் கடைகளிலும் அமேசான், ஃப்ளிப்கார்ட் ஆகிய ஆன்லைன் தளங்களிலும் கிடைக்கிறது.